ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, இவங்க ரெக்கவர் ஆன வீடியோ தான். இன்றைக்கி வந்து 2 நாளாக 2 பேருக்குமே சொன்னேன்ல, இவன் ஒரு நாள் உடம்பு முடியாமல் இருந்தான். அப்புறம் அவன் ஒரு நாள் நேற்று வந்து ஃபுல்லாக இவன் வந்து ஒரு மாதிரி அப்படியே அசந்து அசந்து உட்காந்துருந்தான்னு சொன்னேன்ல. இன்றைக்கி இப்போ 2 பேருக்குமே இன்றைக்கி க்யூர் ஆகிடுச்சி. Thanks for praying. இங்கே பாருங்க, இவன் நல்லா குதிக்க ஆரம்பிச்சிட்டான். இவன் பழையபடியாக அவர் சேட்டையை ஆரம்பிச்சிட்டான். இவன் இந்த மாதிரி சேட்டை பண்ணாதான் இவன் ஆக்டிவாக இருக்கான்னு அர்த்தம். பாவம் தெரியுமா, 2-3 நாளாக 2 நாள் ஃபுல்லாக அப்படியே உட்காந்தே இருந்துச்சு. தூக்குனோம்னா அப்படியே கையிலே படுத்துக்கிட்டு ஏதோ சாப்பிட்ணுங்கிறதுக்கான ஏதோ கொஞ்சம் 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 சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருந்துச்சு. அவனும் அப்படி தான் இருந்தான், அலீனாவும் அப்படி தான் இருந்தான். நேற்று ஃபுல்லாக அலீனா செம்ம டல்லு, அப்படியே போகிறது வர்றது அவ்வளோதான், எதுவுமே ஆக்டிவிட்டியே இல்லை. ஆனால் இன்றைக்கி தான் காலையில் 2 பேரும் நல்லா ஜாலியாகிட்டாங்க. எனக்கு இப்போதான்ப்பா ஹாப்பியாக இருக்குது, செம்ம ஹாப்பியாக இருக்குது. இவங்க யாராச்சும் ஒரு நாள் கொஞ்சம் அசந்து உட்காந்தா கூட ஒரு மாதிரியாக நமக்கு ஃபீல் ஆகுது. இவங்க ஜாலியாக இருந்து பாருங்க, இவங்க செம்மையாக விளையாடி இருந்தால் தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அல்லுக்கும் அதான் ஹாப்பி. அந்த மருந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுப்பா. அந்த வயிற்றுல பூச்சி இருந்திருக்கும் போல், அது பாருங்க இன்றைக்கி தான் நல்லா ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்காங்க. வீட்டில் கேட்ஸ் அப்படியே கம்முன்னு சாப்பிடாம கொள்ளாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வயிற்றுல வந்து மேக்ஸிமம் வயிற்றுல பூச்சி இருக்கும். மருந்து கொடுக்க முடிஞ்சால் அந்த மாதிரி பூச்சி மருந்து வாங்கி கொடுங்க. அப்படி இல்லாட்டியும் குப்பைமேனி இலை இருக்குல்ல, அதை அரைச்சி சாறு எடுத்து பூனைங்களோட வெயிட்டுக்கு தக்கன மருந்து கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிரஞ்சில் வச்சு கொஞ்சம் கொடுங்க. 5 ml 2.5 ml, குட்டிஸாக இருந்தால் 2.5 ml கொடுங்க. இல்லைன்னா அடல்ட்டு கேட்டால் இருந்தால் 5 ml கொடுங்க. சரியாயிடும். வயிற்று பிரச்சனை தான் இருக்கும், அதனால தான் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. அவங்க சாப்பிடாம இருந்தால் தானாக சரியாயிக்குவாங்க. எப்படியா இருந்தாலும் அதுக்கு ஒரு 3 or 4 days இந்த கிட்டத்தட்ட எடுத்து அதுக்கப்புறம் தான் சரியாக ஆவாங்க. ஆனால் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா இது அப்படியே சோர்ந்து சோர்ந்து உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு எந்த வேலையும் ஓட ஓடாது. அதுக்காண்டி தான் அது சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும். நம்ம கொஞ்சம் மருந்து கொடுத்தோம்னா உடனே ரெக்கவர் ஆகும். அந்த ஃபீவர் வந்தால் 1 வீக் நம்ம உடம்புல இருந்து தானாக போவோம். நமக்கு உடனே நமக்கு வேலை செய்யணுங்கிறதுக்காண்டி நம்ம மாத்திரை போடலையா, அந்த மாதிரி தான் இந்த ட்ரீட்மெண்ட்டும். அவங்களா சரி பண்ணிப்பாங்க உடம்ப. இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்குல்ல, அதுக்காண்டி தான் நம்ம வந்து மருந்து கொடுத்து இவங்களை சீக்கிரம் நல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மூடில் நம்ம பார்க்கணும்னா அதை தான் பண்ண முடியும். இப்போ தான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இதேமாரி வீடியோஸ் நிறையா வேணும்டா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவங்களோட ஃபைட்டிங் வீடியோ, அப்புறம் வந்து ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் நிறையா எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.